வணக்கம் நண்பர்களே. இப்படியும் சில மனிதர்கள் பகுதியில் இன்று நாம் பார்க்க இருப்பவர் ஒரு வங்கி மேலாளர். ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்கில் தாய் தொண்டு மையத்தின் சார்பாக ராஜ் டிவியினுடைய அகட விகடம் நடத்தப்பட்டது. அதை வந்து நாம் இங்கே ஒருங்கிணைப்பு செய்திருந்தோம். அது விஷயமா பல நன்கொடையாளர்களை, நண்பர்களை நான் பார்த்து கொண்டிருந்தேன். அந்த தருணத்தில் தான் நெய்வேலி வட்டம் ரெண்டில் வங்கி மேலாளராக இருந்தவர், அவர் பெயர் திரு ரகுராம் அப்படின்னு நினைக்கிறேன். அவரை வந்து நான் சந்திக்கிறேன். அவர் வந்து ஸ்டேட் பேங்க்கில் மேனேஜராக இருந்தார். அதற்கு முன்னதாக அவர் தாய் தொண்டு மையத்துக்கு சில நன்கொடைகள் வழங்கி உதவிகள்லாம் செய்திருந்தார். அந்த அடிப்படையில் நான் அவரை போய் பார்க்குறேன். பார்த்துட்டு சொன்னேன், சார் இது மாதிரி ராஜ் டிவியோட அகட விகடம் தாய் தொண்டு மையம் சார்பாக நெய்வேலியில் நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து என்னைக்கு தேதி, என்னைக்கு கிழமை அப்படின்னு கேட்குறாரு. நான் உடனே அந்த தேதியை குறிப்பிட்டு சொல்லிவிட்டு, அது ஏறத்தாழ மே அந்த மாதம் மே ஒன்று அந்த மாதிரி வருது அது. அப்போது அது ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தது. அதை நான் சொல்கிறேன் அவர்கிட்ட, ஞாயிற்றுக்கிழமை சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிற போது அவர் ஒரு விஷயம் சொன்னார். ஞாயிற்றுக்கிழமை தோறும் நான் வந்து ஒரு மெடிடேஷன் கிளாஸ், தியான வகுப்பு அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் அந்த தியான தியானத்தில் இருப்போம் அந்த டைமில் நாங்கள். அந் அதனால் ஞாயிற்றுக்கிழமை வந்து எனக்கு வருவதற்கு சிரமம் அப்படின்னு சொன்னார். சரி சார் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். ஏன்னா அது ஒரு வங்கியின் மேலாளராக இருக்கக்கூடியவர், தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அருமையான மனிதரும் கூட. அப்போ அவருக்கு ஒரே ஒரு நாள் தான் ஓய்வு கிடைக்கும். அந்த ஒரு நாள் ஓய்வுலேயும் அவர் தியானம் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அதை மறுத்து என்னால் வேறு எதுவும் சொல்ல முடியல. ஆனாலும் அவர் அந்த என்ன நிகழ்வுகள் எப்படி செய்கிறீங்க, என்ன விஷயங்கள்னு டீட்டெயில் கேட்குறாரு. அப்போ நான் அதை சொல்கிறேன், இந்த நன்கொடையாளர்களுக்கான டீட்டெயில் என்ன அப்படின்னு அவர் கேட்குறாரு. உடனே நான் சொல்கிறேன், அது அந்த தொலைக்காட்சியில் சில விஷயங்கள் விதிமுறைகள் மாதிரி சிலது வைத்திருப்போம். அந்த அடிப்படையில் ஒரு ஐயாயிரம் ரூபாய், ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் டொனேட் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லுகிற போது அவர்கள் வந்து குத்து விளக்கு ஏற்றலாம். அப்புறம் வந்து அவங்களுடைய பெயர் வந்து thanks அப்படின்னு போடுவோம். அவங்க குத்து விளக்கு ஏற்றுறது டிவியில் வரும், அவங்க பெயர் வந்து டிவியில் வரும், இதெல்லாம் வரும் சார். அவங்க வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் டொனேட் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதெல்லாம் விதிமுறைகள் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓ அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிட்டார். கேட்டுக்கிட்டு உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய அந்த மேஜையிலேருந்து ஒரு செக் புக் எடுத்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ஒரு செக் எழுதுகிறார். எழுதி அதை கொடுக்குறார். கொடுத்தோன்னே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது நண்பர்களே, மிக மிக ஆச்சரியமாக இருந்தது.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அவர் எனக்கும் அவருக்கும் நடந்த இந்த உரையாடல்களினுடைய முடிவாக அவர் இந்த செக் எனக்கு தரார். என்னெல்லாம் அவர் சொல்கிறார் இதில் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஒன்று, அவருக்கு வந்து தாய் தொண்டு மையத்துக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணம் அவர் மனதில் இருக்குது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அந்த நிகழ்ச்சியில் அவரால் பங்கேற்க முடியாது. அவருடைய தியானத்தை அவர் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. ஒன்று. ரெண்டாவது, தொலைக்காட்சியில் வர வரணும் அப்படின்னா அந்த தொலைக்காட்சிக்கான விதிமுறைகள் நம்ம சொல்லிட்டோம். ஒரு ஐயாயிரம் ரூபாய் நன்கொடையை செலுத்தலாம். அப்படி செலுத்துகிறவர்கள் வந்து குத்துவிளக்கு ஏற்றலாம், அவங்களுடைய பெயர் வந்து தேங்க்ஸில் வரும்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா. ஒரு ரூபா குறைச்சி செக்கு கொடுக்குறாரு அவர். ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருந்தா இந்த விதிமுறைகளுக்கெல்லாம் அவர் உட்படுகிறாருன்னு அர்த்தம். ஆனால் ஒரு ரூபா குறைச்சி கொடுப்பதன் மூலமாக இந்த விதிமுறைகள் எல்லாற்றிலேருந்தும் அவர் விலகிடுறார். அப்போ அவர் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சிக்கு வர வேண்டாம், குத்துவிளக்கு ஏற்ற வேண்டாம், அவருடைய பெயர் வந்து தொலைக்காட்சியிலையும் போட வேண்டாம் அப்படின்னு அவர் அந்த மெசேஜை எனக்கு கன்வே பண்ணிட்டார். ஆனால் அந்த நிகழ்ச்சி தாய் தொண்டு மையத்துக்காக தானே நடத்தப்படுது. அந்த தாய் தொண்டு மையத்துக்கு ஏதாவது அவர் நன்மை செய்யணும்னு நினைக்கிறார், அதையும் செஞ்சிட்டார். அவர் நினச்சதையும் அவர் செஞ்சிட்டார், நான் நினச்சதையும் அவர் செஞ்சிட்டார். ஒரு ரூபாய் குறைத்து கொடுத்ததன் மூலமாக இந்த எதுவுமே எனக்கு தேவையில்லை என்பதையும் கன்வே பண்ணிட்டார். எவ்வளவு ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. எல்லாவற்றுக்கும் ஆசைப்படுகிற மனிதர்களுக்கு மத்தியில் ஆசையே இல்லாமல் இதெல்லாம் எனக்கு தேவையில்லை என்று எண்ணுகிற மனிதர்கள் பலர் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். ஒரு சிறிய தொகை கொடுத்துட்டு தன்னோட பெயர் வரணும், தன்னுடைய முகம் வரணும் என்று எண்ணுகிற மனிதர்களுக்கு மத்தியில் தேவையான தொகையை கொடுத்துவிட்டு எதிலையுமே எனக்கு எதுவுமே தேவையில்லை என்று சொல்லிய அந்த வங்கி மேலாளர் என் வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாத இடத்தில் இருக்கிறார். இப்படிப்பட்ட மனிதர்களையெல்லாம் நான் சந்தித்திருக்கிறேன் பலரை. அந்த அனுபவங்களை உங்களோடு தொடர்ந்து பகிர்வேன். நன்றி, வணக்கம்.